தெரியுமா? எட்டாத வளம் என்று எண்ணிடாமல் எட்டி எட்டி அண்ணாந்து பார்த்தாலே கொட்டாவி விட்டதினால் கனி கிடைக்கும் நிக கட்டாதி பழந்தான். நிகராகாத வார்த்தைகளை பேச வேண்டாம், நின்றாலும் உன் உயிர்க்கே மோசமடா. கட்டான என் அண்ணன் மார் வருக முன் கானகத்தை விட்டு கடந்திடாயே
அப்படியெல்லாம் போக முடியாது ஆமா.
அப்படின்னு அவ சொல்ல இவன் விடுறானா? அடி வள்ளிநாயகி, எட்டாத வன ஏறி எட்டு நாள் ஆனாலும் மட்டையை தொடாமல் வருமாட்டேனானே.
ஆ ஆ ஆ
ஆடோ தொழுவு கொண்டால் போடுவது புழக்கதான், ஆனாலும் புழக்கதனை போடாமல் போக மாட்டேனே.
ஆஹா.
அடி வள்ளிமானே, வாதி செய்யலாமா வள்ளிமானே, வாதி செய்யலாமா?
ஆ
தாமதமாவாதனால் காமமும் ஏறுதடி. கோமல ரஞ்சிதம்மே கூடியானை தேடுவாய், கொஞ்சி குலவி முத்தம் கோலையே நீ தந்திடுவாய். வாதி செய்யலாமா?
அது செய்யலாமா வள்ளிமாதே, செய்யலாமா வள்ளிமாதே.
மூர்க்கமுடன் கோவர் வந்தென்னை வதத்திட்டாலே, முதுகின் மேல் அடி விழுந்து நொறுங்கிட்டாலே, சேர்க்கையுடன் ஒன்று கூடி நாம் இந்த வனத்தில் சேர்ந்திருக்கலாம் பெண்ணே.
ஆமா, அப்படியேதான். நாம் தையார் தகதையதோ திகதிகதோ தாராதைய தையத்தோம் தை. இந்த முன்னா இல்ல, மேக் முன்னா மேக் முன்னா இல்ல. செய்யார்
அதே அதே நன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா தானன்னே நானன்னே நன்னாண்டா நன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா.
நங்கையரே உந்தன் தங்கம் அடி மீது நான் விளையாடேனோ, கண்ணே பெண்ணே நான் விளையாடேனோ, சாது ரங்கம் விளைந்திட வங்கனமே உன்னை நாடி அழைத்தேனே.
அடே அடே இதே நன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா தானன்னே நானன்னே நன்னாண்டா நன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா.
அடே அதான் நாடி அழைத்திட வேணும் என்றால் அந்த நோடிகள் செல்லாது, போடா வேடா மோடிகள் செல்லாது, சும்மா வேடி தம்பே சாத வேடுவராஜவே ஓடிப்போனில்ல ஐயோ.
அல்லே தன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா தானன்னம் தானன்னே நன்னாண்டா நன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா.
அடே அதான் தையாறு தங்கமே உன் இரு ஜம்பதான குறி என் கையில் சிக்காதோ, கண்ணே வெண்ணே என் கையில் சிக்காதோ, அதை இங்கு தம்மாக பிடித்து விளையாட வேதன் வீதி களையோ.
அர்வைதார் தன்னே நானன்னம் தானன்னே நானன்னம் தானன்னே நன்னாண்டா தானன்னாம் தானன்னே நன்னா அண்ணா தானம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் வேதம் வீதித்தது எப்படி சொல்லடம் மாதரையை கவல்லோ ஓடவிட எங்களையே கவல்லோ சும்மா சூதுஞ்சபுர்தம் செய்யும் முன்னே செண்டுகள் தூக்கிடுவாய்.
ஆமே தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் அந்யமான வனந்தனில் கண்டு அப்புறம் செல்வேனோ கண்ணே வெண்ணே அப்புறம் செல்வேனோ சும்மா ஏறுது மையிலும் ஏறுது காமங்கள் நெஞ்சும் புண்ணாகுதேடியா.
அதை அதை தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தானன்னம் தானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் நெஞ்சம் புண்ணானால் வீரஜாவே
ஆமே
போதே
தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தானே தானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் நெஞ்சம் புண்ணானாலும் மஞ்சம் முங்கிட்டவன் நெருங்கி வீராஜாவே போடா வேளாண் நெருங்கி வீராஜாவே சும்மா வஞ்சத்துக்கே சாரிப்பான் பட்ட வல்லோ மஞ்சத்தில் இப்போதே.
ஆமே அதே தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தானன்னம் தானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் ரஞ்சிதம் மாமையில் வஞ்சியை என்ன கொஞ்சிடானி வாடி கண்ணே வெண்ணே கொஞ்சிடானி வாடி உந்தன் நயன வீழி பசை நானது கண்டு அவி இரண்டோடு.
ஆமே ஆமே தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தானன்னம் தானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே அதாந்தையார் தேனில் எல்லாரே மான்குயில் மானே தேடுங்க நீ ரசமே என்னை வந்து கூடும் மானஞ்சாரமே அந்த செல்ல மர்தாலையில் சாமிநாதன் கவி சொல்வது கம்பீரமே.
அதே தன்னே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா தானன்னம் தானே நன்னா அண்ணா தன்னம் தானே நானன்னம் தானே நானன்னம் தானே நன்னா அண்ணா.
அப்படியே லாந்தையார் தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம்.